தாழம்பூர் அடுத்த வேங்கடமங்கலத்தில் பில்லி சூனியம் வைத்தால் மன அழுத்தம் பாதித்த ஐடி பொறியாளர் தனக்குத்தானே உடலில் மின்சாரம் பாய்ச்சி தற்கொலை செய்து கொண்டுள்ளார். தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த ஐடி பொறியாளர் ஐம்பது வயதான கார்த்திகேயன் வண்டலூர் அடுத்த வேங்கடமங்கலத்தில் குடும்பத்துடன் வசித்து வந்த நிலையில் மன அழுத்தம் காரணமாக புலம்பியவாறு இறந்துள்ளார். இதனால் குடும்பத்தினர் பரிகார பூஜைகளை செய்து வந்துள்ளனர். அதேவேளையில் தனக்கு பில்லி சூனியம் வைத்துள்ளதாகவும் அதனால்தான் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கார்த்திகேயன் கூறி வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் புதிதாக பெல்ட் மற்றும் பிளக் பாயிண்ட் ஒயர்களை வாங்கி வந்த நிலையில் அவரின் அறைக்கு சென்று தாளிட்டுக் கொண்டார். இந்த நிலையில் வெகு நேரமாக வெளியே வராததால் மனைவி உள்ளிட்ட குடும்பத்தினர் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது உடல் முழுவதும் ஒயர்கள் சுற்றியுள்ள நிலையில் மின் இணைப்புடன் இருந்துள்ளார். இதனால் அவரை மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு கார்த்திகேயன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியதை அடுத்து தாழம்பூர் போலீசார் பிரேதத்தை கைப்பற்றி விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் தற்கொலை செய்து கொண்ட கார்த்திகேயன் எழுதிய கடிதத்தையும் கைப்பற்றி விசாரித்து வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.